முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, அதிமுக பாஜகவோட ரகசிய கூட்டணி வைத்துள்ளதாகவும் கன்னியாகுமரி வேட்பாளர் உள்ளிட்ட அதிமுக வேட்பாளர்கள் வாக்களித்தால் பாஜக வாக்களித்தது போன்று என்ற ஒரு பிரச்சாரத்தை நீங்க வந்து நீங்க நான்குநேரியில நீங்க நிகழ்த்திருக்கீங்க. யாரு வந்து பாஜகவோட கள்ள கூட்டணி வச்சிருக்குது? சென்னையில மெரினா கடற்கரையில உங்க தந்தைக்கு கடலுக்குள்ள செலவழிக்கிறதுக்காக நீங்க மோடியை வந்து வெள்ளை கொடை குடிச்சிட்டு போய் ஏர்போர்ட்ல போய் ரிசீவ் பண்ணி சிவப்பு கம்பளை வரவேற்று கைகுலுக்கி ரகசிய கூட்டணி போட்டு நீங்க அனுமதி வாங்கினீங்களே, அதுதான ரகசிய கூட்டணி. அதே போன்று அதானி துறைமுக விரிவாக்கத்தை நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி தேர்தலுக்கு முன்னாடி வாக்களிச்சுட்டு அங்க காட்டுப்பள்ளி அதானி துறைமுகத்துக்கு கடல்லையும் நிலப்பகுதியிலையும் விரிவாக்கத்திற்கு அனுமதி கொடுத்தீங்களே, அதுதானே வந்து பாஜகவோட ரகசிய கள்ளக்கூட்டு. அதே போன்று கடற்கரையில நாகப்பட்டினத்திலிருந்து கன்னியாகுமரி வர 38,000 கோடி ரூபாயில கடலுக்குள்ள காற்றால போடுறதுக்கு அனுமதி அளிச்சீங்களே, அதுதான ரகசிய கூட்டு. டென்மார்க் நிறுவனத்துல கையெழுத்து போட்டு அதே மாதிரி ஸ்காட்லாந்துல வந்து ஐயா செந்தில் பாலாஜி அவர்கள் ஆய்வுக்கு போய் மற்ற விஷயங்கள்லாம் பேசி முடிச்சுட்டு வந்தாரு, அதுதான பாஜகவுக்கும் திமுக உள்ள ரகசிய கூட்டு. கடலுக்குள்ள காற்றாலை போட்டா மீனவர்கள் எப்படி மீன் பிடிப்பாங்க? அந்த ஒரு அடிப்படை யோசனை கூட உங்களுக்கு இல்லாத அளவுக்கு கையெழுத்து போட்டிருக்கீங்களா நீங்க? ஏற்கனவே இது போன்றுதானே நீங்க வந்து மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டு தெரியாம கையெழுத்து போட்டு சொன்னீங்க. இப்ப நீங்க எந்த அடிப்படையில நீங்க வந்து தூத்துக்குடி உள்ளிட்ட கடற்கரையில வந்து ஓட்டு கேட்க வர்றீங்க நீங்க? அதே போன்று மீத்தேனுக்கு கடலுக்குள்ள எடுக்கிறதுக்கு அனுமதிக்கு கையெழுத்து போட்டிருக்கீங்களே, அதுதான பாஜகவோட ரகசிய கூட்டு. அதே போன்று கனிம வளங்களை கடலுக்குள்ள சுரண்டதுக்கு நீங்க பாஜகவோட சேர்ந்து கையெழுத்து அனுமதி அளிச்சிருக்கீங்களே, அதுதானே வந்து பாஜகவோட ரகசிய கூட்டு. அதே போன்று கடலுக்குள்ள 3 கிலோமீட்டர் வரை தோண்டி சுரங்கம் தோண்டி கனிமங்கள் எடுக்கிறதுக்கு அனுமதி அளிச்சிருக்கீங்களே, அதுதான பாஜக அரசோட நீங்க வச்சிருக்க ரகசிய கூட்டு. அதே போன்று ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கு நீங்க அனுமதி அளிச்சிருக்கீங்களே, அதுதான பாஜகவோட போட்டிருக்கீங்க நீங்க ரகசிய கூட்டு. இது போன்று கடற்கரை ஃபுல்லா நீங்க வந்து கடல்ல மீத்தேனு, ஹைட்ரோ கார்பன், பேனா சில இப்படி போன்ற நாசகார திட்டங்கள் எல்லாம் கார்பரேட் திட்டங்களை நீங்க மத்திய அரசு பாஜக அரசோட சேர்ந்து ரகசிய கூட்டணி போட்டு கள்ள உறவு வச்சுட்டு எங்கள் மீனவரோட ஒட்டுமொத்த வாழ்வாதாரத்தை அழிக்க திட்டம் போட்டு வச்சிருக்கீங்களே, அதுதானே அதைத்தானே நான் இருக்கேன். எந்த அடிப்படையில இவ்வளவு நாசகார திட்டங்களையும் போட்டுட்டு மீனவர்கள் ஒட்டுமொத்த வாழ்வாதாரத்தையும் வாழ்வுரிமையும் பறிச்சுட்டு எந்த முகத்தோட நீங்க வந்து மீனவர்கள்ட்ட வாக்கு கேட்க வர்றீங்க?
திமுகவோட வேட்பாளர்கள் எந்த அடிப்படையில வந்து நீங்க வந்து மீனவர்கள் வாக்கு கேட்க வரீங்க? 1974ல நீங்க கச்சத்தீவை கொடுத்தீங்க, திமுக காங்கிரஸ் கூட்டணி கொடுத்துச்சு. இந்த கிட்டத்தட்ட 50 வருடங்களாச்சு. இந்த 2024 இது ஒரு 50 வருடங்களாச்சு. இந்த 50 வருடங்கள்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட மீனவ உயிர்களை, தமிழக மீனவ உயிர்களை நாங்க இழந்திருக்கோம். அதற்கு காரணம் நீங்க தானே, உங்க காங்கிரஸ் கூட்டணி தானே. எந்த அடிப்படையில் இன்னைக்கு போய் நீங்க வந்து மீனவர்கள்ட்ட ஓட்டு கேட்க வர்றீங்க? அதே போன்று நீங்க கடல் மீனவர்கள் வாழக்கூடிய கடற்கரை பகுதிகளை கார்பரேட்டுக்கு குத்தகைக்கு கொடுத்திருக்கீங்களே. இப்ப நீங்க போன பட்ஜெட் நீங்க அறிவிச்சிருக்கீங்களே, நீல கொடி கடற்கரை களியாட்ட திட்டம் சொல்லி அறிவிச்சிருக்கீங்களே, அது எந்த திட்டம்? கடற்கரையை முழுமையாக கார்பரேட்டுகளுக்கு களியாட்டங்கள் கொடுக்கறதுக்கு நீங்க அனுமதி அளிச்சிருக்கீங்க. யார் அப்ப வீட்டு சொத்து? மீனவர்கள், இந்த கடல் பழங்குடி மீனவர்கள் வாழக்கூடிய பகுதிகளை நீங்க கார்பரேட் கொடுக்குறீங்க, கடல் பகுதியில கார்பரேட் கொடுக்குறீங்க. இவ்வளவு நாசகார வேலைகளை செஞ்சுட்டு நீங்க மீனவர்கள் ஓட்டு கேட்க வந்திருக்கீங்களே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, இது நியாயம் தானா? இதுதான் சமூக நீதியா? இதுதான் நீங்க மீனவர்களை பாதுகாக்கிற லட்சணமா? மீனவர்களை முழுமையாக அழிப்பதற்கு பாஜகவோட கூட்டு சேர்ந்து கொண்டு நீங்க செயல்படுறீங்க என்று குற்றம் சாட்டுறோம் மீனவர்கள். எனவே மீனவர்கள்ட்ட வாக்கு கேட்க நீங்க வராதீங்க. நீங்க எந்த மூஞ்சி வச்சு வாக்கு கேட்க நீங்க வர்றீங்க? உங்களுக்கு நாங்க உங்களை மீனவர்களை புறக்கணிக்கும் திமுகவை நாங்கள் புறக்கணிக்கிறோம்.